Hello friends, Mahanadhi நாளைக்கான ப்ரிடிக்ஷன் பார்த்துடலாம். பசுபதி எடுத்த உடனே காட்டுறாங்க. பசுபதி மனசில் நினைக்கிறாரு, நீயும் காவேரியும் கான்ட்ராக்டில் தான் கல்யாணம் பண்ணியிருக்கீங்க. கான்ட்ராக்டில் வந்துட்டு கல்யாணம் பண்ணிவிட்டு ஒரு வருஷத்துக்கு மட்டும்தான் புருஷன் பொண்டாட்டியாக வாழுவீங்கன்னு எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? என்னைக்கு நீ கோயிலில் திருட்டுத்தனமாக கல்யாணம் பண்ணியோ அன்னைக்கே உன் ஃப்ரெண்டு மூலியமாக வந்துட்டு உங்களுக்கு எப்படியெல்லாம் கல்யாணம் நடந்திருக்கு, என்ன பிரச்சனைங்கிறத அன்னைக்கே தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் என் பொண்ணை வந்துட்டு அந்த வீட்டுக்குள்ளே வந்து கொண்டு வந்தேன். ராகினியை வந்துட்டு அஜய்க்கு கல்யாணம் பண்ணி அந்த அந்த வீட்டுக்கு வந்துட்டு ராணி ஆக்கணும்னு பார்த்தது அது எல்லாமே என்னோட பிளான் தான். எங்களோட கான்ட்ராக்ட் விஷயத்தை தெரியாத மாதிரி நீங்களும் நடிச்சிட்டு இருக்கீங்க, அது தெரியாத மாதிரி நானும் நடிச்சிட்டு இருக்கேன்னா அதுக்கு பின்னாடி பெரிய காரணம் இருக்குது. இதெல்லாம் தெரிஞ்சும் நான் வந்து அந்த காவேரி அசிங்கப்படுத்தாமல் இருக்கேன்னா என்ன காரணம்னா, அந்த ஒரு வருஷத்தில், அதாவது இன்னும் ரெண்டு மாசத்துல வந்துட்டு காவேரி அந்த வீட்டிலேருந்து மொத்தமாக ஒளிஞ்சிட்டான்னா வந்துட்டு என் பொண்ணு ராகினி தான் வந்துட்டு அந்த வீட்டுக்கு ராணி ஆயிடுவா. அந்த ஒரு விஷயத்துக்காக தான் பல்ல கடிச்சிட்டு கம்முன்னு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி மனசில் நினச்சிட்டு கோவிலுக்கு கிளம்பி போய் காவேரியும் யமுனாவையும் பார்த்து பேசுறதுக்காக போவார். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா நிவினோட அப்பா அம்மா வந்துட்டு கல்யாணத்துக்கு அக்செப்டே பண்ணிக்க மாட்டாங்க. எங்கள் பையனோட கல்யாணம் எங்கள் விருப்பப்படியும் என் பையனோட விருப்பப்படியும் தான் நடக்கணும், அவனுக்கு யமுனா மேலே சுத்தமாக விருப்பம் கிடையாது, அதனால நாங்கள் கல்யாணத்துக்கு அக்செப்ட் பண்ண மாட்டோம்னு சொல்லிடுவாங்க. சொல்லிவிட்டு அவங்க கிளம்பிடுவாங்க. அந்த டைமில் விஜய் பார்த்தீங்கன்னா நிவினை பிளாக்மெயில் பண்ணி, நீ எப்படியாவது வந்துட்டு யமுனா கழுத்தில் தாலி கட்டியே ஆகணும், உனக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ அவளை வந்துட்டு நீ கல்யாணம் பண்ணி தான் ஆகணும், ஏன்னா வந்துட்டு அவளுக்கு நாளைக்கே கூட எது வேணாலும் நடக்கலாம், அவள் திரும்பி சூசைட் அட்டம் பண்ணிட்டானா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நீ மட்டும்தான், கொஞ்சமாவது வந்துட்டு குற்ற உணர்ச்சி இல்லாமல் உனக்கு இருக்கவே இருக்காது, மனசாட்சிப்படி நடந்துக்கணும்னா நீ தயவு செய்து வந்துட்டு யமுனாவை வந்துட்டு வாழ்க்கை கொடு, யமுனாக்கு வந்துட்டு தாலி கட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நிவினை வந்துட்டு கோவில் கழிச்சிட்டு விஜய் போயிடுவார். அந்த சமயத்தில் ஆல்ரெடி பசுபதி அங்கே வந்து ரீச் ஆயிருப்பார். பசுபதி வந்துட்டு காவேரி கிட்ட ஓவராக வாயடிச்சிட்டு இருப்பாரு. விஜய்னால கண்டிப்பாக வந்துட்டு நிவினை கூட்டிகிட்டு வரவே முடியாது, நீ என்ன நினச்சிட்டு இருக்க, நீ நினச்சபடி எல்லாமே நடக்கணும்னு நினச்சிட்டு இருக்கியா, நீ ஒரு ஃப்ராடுங்கிறது எனக்கு தெரியாதா, நீ வந்துட்டு விஜய் எப்படி கல்யாணம் பண்ணணும் எனக்கு தெரியும், பணத்துக்காக ஆசைப்பட்டு இப்படி ஒவ்வொரு பணக்காரங்களையே கல்யாணம் பண்ணிட்டு இருக்கீங்களா உங்கள் வீட்டில் எல்லாரும் மாற்றி மாற்றி. ஏற்கனவே வந்துட்டு என் மாப்பிள்ளையை வந்துட்டு கல்யாணம் பண்ணணும்னு பார்த்தேன், என் மாப்பிள்ளையை விட வந்துட்டு விஜய் பணக்காரனாக இருக்கனால அவனை கல்யாணம் பண்ணி போயிட்டேன். இப்போ வந்துட்டு என் மாப்பிள்ளையை வந்துட்டு எதுக்கு விடணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி உன் ரெண்டாவது தங்கச்சிக்கு, அதாவது யமுனாக்கு வந்துட்டு அவனை கல்யாணம் பண்ணி அடுத்த எல்லா சொத்தையும் வந்துட்டு ஆட்டை போட்டுடலான்னு பார்க்குறியா அப்படின்னு கேட்க காவேரி ரொம்பவே டென்ஷன் ஆயிடுவாங்க. ஏன் வாயை மூடு, அடுத்தவங்க பணத்துக்காகவும் அடுத்தவங்க சொத்துக்காகவும் ஆசைப்படுற ஆள் நாங்கள் கிடையாது, நாங்கள் எவ்வளோ நேர்மையாக இருந்தங்கிறது கொடைக்கானலே தெரியும், கொடைக்கானலை வச்சு உன்னை அசிங்கப்படுத்தும் போதே வந்துட்டு நீ அப்போ வாயை மூடிட்டு தானே இருந்த, நீ நல்லவனாக இருந்தால் வந்துட்டு எல்லாமே கேட்டிருந்திருப்பில்ல, எங்களை எதிர்த்து வந்துட்டு நீ பேசியிருந்திருப்பில்ல, எங்கள் அப்பாவோட சொத்து எங்கள் அப்பாவோட மொத்த உழைப்பையும் வந்துட்டு ஆட்டை போட்டு எங்களை இந்த அளவுக்கு வந்துட்டு கொண்டு வந்து விட்டு எங்களை இந்த நிலமையில வந்துட்டு இந்த இடத்துல நிற்க வச்சதுக்கு காரணமே நீ தான், அந்த பாவமே உன்னை சும்மா விடாது, நீ நல்லவன் மாதிரி வேஷம் போட்டு நல்லவன் மாதிரி பேசினா நீ நல்லவன் ஆயிட மாட்டே அப்படின்ட்டு காவேரி ரொம்ப டென்ஷன் ஆயிடுவாங்க. யமுனா உடனே, அக்கா ஏன்க்கா ப்ளீஸ்க்கா பேசாதக்கா, எதுவும் கோயிலில் எல்லாரும் பார்க்குறாங்கக்கா, அசிங்கமாக இருக்குக்கா அப்படின்னு சொல்லிட்டு யமுனாவும் வந்துட்டு வாயடைக்க வைப்பாங்க காவேரியை. அதுக்கப்புறம் பசுபதி திரும்பவும் சொல்லுவார், நான் சவாலே விடுறேன், கண்டிப்பாக வந்துட்டு நிவின் யமுனா கழுத்தில் தாலி கட்டவே மாட்டான், எப்படி கட்டுறாங்கிறத நானும் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க விஜய் வந்துட்டு நிவினோட வந்துடுவார். நிவின் அவசர அவசரமாக வந்துட்டு மாப்பிள்ளைக்கு உண்டான எல்லா வேஷமும் போட்டு வேஷ்டி சட்டையெல்லாம் கட்டி மாலையெல்லாம் போட்டு கூட்டிகிட்டு வந்துடுவார். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே டென்ஷன் ஆயிடுவாங்க, ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுவாங்க. காவேரி இன்க்ளூடிங் வந்துட்டு காவேரி ரொம்ப ஷாக் ஆயிடுவாங்க. பட் யமுனா முகத்தில் வந்துட்டு அவ்வளோ சந்தோஷம் தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பசுபதிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாது. என்ன இவங்க நிவினோட அப்பா அம்மா தான் ஒரு தொடநடுங்கியாக இருக்காங்கன்னா பார்த்தா நிவின் அதை விட பயந்தாங்குழியாக இருக்கானே, இந்த பயந்தாங்குழியை வச்சுக்கிட்டு என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியல, நம்ம காரியத்தையே கெடுத்துருவான் போல இருக்குது, இதை வச்சு நான் என்னென்னலாம் பிளான் பண்ணியிருக்கேன், என் குடும்பத்தை வந்துட்டு ஒட்டு மொத்தமாக ஒழிக்கிறதுக்கு வந்துட்டு எவ்வளோலாம் பிளான் பண்ணியிருந்தேன் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு நிவினோட அப்பா அம்மா வந்துட்டு கூட்டிகிட்டு வரக்காக வந்துட்டு கிளம்புவார். அதுக்கப்புறம் இங்கேருந்து கிளம்பிட்டோம்னா நம்மளுக்கு கதைக்காகாது அப்படின்னு சொல்லிட்டு நிவினோட அப்பா அம்மா வந்துட்டு கால் பண்ணி, இங்கே உங்கள் பையனுக்கு வந்து எங்கே விட்டீங்க, உங்கள் பையன் உங்கள் பையன் அங்கேருந்து திரும்பி எஸ்கேப் ஆகிட்டான், கோவிலில் உட்காந்துருக்கான் மாப்பிள்ளை மாதிரி வேஷம் போட்டு, உடனே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிவினோட அப்பா அம்மாவையும் கோயிலுக்கு வர சொல்லிடுவாங்க. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா பசுபதி நினைப்பார், இந்த விஜயும் நம்ப முடியாது, இந்த நிவினையும் நம்ப முடியாது, கடைசி நிமிடத்தில் நிமிஷத்தில் என்ன வேணும்னாலும் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு காவேரியோட அம்மாவுக்கு சாரதாக்கு கால் பண்ணி, இங்கே வாரு, நான் சொல்கிறத மட்டும் கவனமாக கேட்டுக்கோ, நீ என்கிட்ட எதுவும் பேசாத, இப்போ மூணாவது பொண்ணு யமுனாக்கு வந்துட்டு கோயிலில் திருட்டு கல்யாணம் நடந்துட்டுருக்கு, அதை யார் பண்ணி வைக்கிறாங்கன்னு தெரியுமா, உன் பொண்ணு வந்துட்டு காவேரி தான் பண்ணி வைக்கிறா, அவள் ஒரு ஃப்ராடு, அவள் நீ வளர்த்துனது சரியில்லைன்னு நான் அன்னையிலேருந்து சொல்லிட்டு இருக்கேன்ல, கொடைக்கானல் இருக்கும்போதுலேருந்து உனக்கு நான் வார்னிங் கொடுத்துட்டே இருக்கேன், பட் நீ தான் உனக்கு புரியவே இல்லை, இப்போ உடனடியாக பக்கத்தில் இருக்க பொன்னியம்மன் கோயிலுக்கு வந்துரு, இன்னும் பத்தே நிமிஷத்தில் வந்துட்டு நிவின் வந்துட்டு தாலி கட்ட போகிறான் யமுனா கழுத்தில் அப்படின்னு சொல்ல, அவங்க உடனே என்னென்ன சொல்கிறீங்க, எதை பற்றி பேசுகிறீங்க, என் பொண்ணு வந்துட்டு ஃபார்ம் ஹவுஸில் தானே இருக்கா அப்படின்னு சொல்ல, இந்த ஃபார்ம் ஹவுஸ் அந்த கதையெல்லாம் விட்டுட்டு இப்போ பத்தே நிமிஷத்தில் வந்துட்டு நீ உடனடியாக கிளம்பி வா அப்படின்னு சொல்ல சாரதா வந்துட்டு உடனே கத்திட்டு ஓடுவாங்க. ஏய் கங்கா இங்கே வா கங்கா, இந்த மாதிரி யமுனாக்கு அங்கே அவசர அவசரமாக கல்யாணம் நடந்துட்டு இருக்காமா, பசுபதி நான் கால் பண்ணி சொன்னார், அங்கே என்ன பிரச்சனைன்னு தெரியல, குமரன் தம்பியை கூப்பிட்டு உடனே கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அவசர அவசரமாக அங்கே கிளம்பி போயிடுவாங்க. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவும் கரெக்டாக கால் அடிச்சிருவாங்க பசுபதிக்கு. இந்த மாதிரி வெண்ணிலா வந்து ராகினி கரெக்டாக வந்துட்டு கால் பண்ணிடுவாங்க, இந்த மாதிரி வெண்ணிலா வந்துட்டு கூட்டிகிட்டு வந்துட்டுருக்கோம், அப்போ நாங்கள் இப்போ வந்துடுவோம், பத்தே நிமிஷத்தில் வந்துட்டு அந்த கோயிலுக்கு ரீச் ஆயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி ராகினியும் பசுபதிக்கு கால் பண்ணி சொல்லிடுவாங்க. வெண்ணிலாவையும் வந்துட்டு கண்டுபிடிச்சிருவாங்க அஜயும் ராகினியும் சேர்ந்து. ஸோ இப்போ என்ன விஜயோ விஜயோட பிளான் பண்ண போகிறாருங்கிறது நெக்ஸ்ட் தான் தெரியும். அடுத்தது பசுபதி என்ன போகிற பண்ண போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவை கொண்டு வந்துட்டு விஜய் முன்னாடி நிறுத்த போகிறாரு. பசுபதியோட மாஸ்டர் பிளானே பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் முடிகிற சமயத்தில் பார்த்து வெண்ணிலாவை கரெக்டாக கொண்டு வந்து விஜய் முன்னாடி நிறுத்தினா விஜய் வந்துட்டு வெண்ணிலாவை தான் அக்செப்ட் பண்ணிப்பார். வெண்ணிலா வந்துட்டு உயிருக்குரியாக காதலிச்சிருக்காரு, வெண்ணிலா வந்துட்டு கிடைக்காத ஒரு விரக்தியில் தான் அது இந்த வரைக்கும் இருந்திருக்காரு. அந்த ஒரு காரணத்துக்காக தான் வந்துட்டு காவேரியும் வந்துட்டு அவங்க தாத்தா பாட்டிக்காக கல்யாணம் பண்ணியிருக்காரு. ஸோ வெண்ணிலா வந்துட்டு விஜய் கூட இப்போ சேர்த்தி வச்சுட்டா காவேரியும் வந்துட்டு அந்த வீட்டை விட்டு வெளியில் வந்துடுவா. அதே சமயத்தில் அவங்க பண்ண வந்துட்டு பணத்துக்காக கல்யாணம் பண்ணாங்கங்கிறது ஊருக்கே தெரிஞ்சு ரொம்ப கேவலப்படுத்திடலாம். அதே சமயத்தில் நம்ம பொண்ணு ராகினி வந்துட்டு அந்த வீட்டுக்கு வந்துட்டு ஜம் எஜமானி ஆயிடுவா அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு பிளான் போடுவார். அந்த சமயத்தில் தான் வெண்ணிலாவையும் கூட்டிகிட்டு ராகினியும் அஜயும் வந்துட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா கோயிலே வச்சு கான்ட்ராக்ட் விஷயத்தை வந்துட்டு நிவின் வாயாலேயே சொல்ல போகிறாரு.
கோவிலுக்குள்ளே வந்ததுமே குமரன் வந்துட்டு நிவின் சட்டையை பிடிச்சிருவாரு. என்ன தைரியம் இருந்தால் நீ வந்துட்டு என் மச்சினிச்சி கழுத்தில் தாலி கட்ட நிற்ப, நான் உனக்காக எவ்வளோலாம் வந்துட்டு ஹெல்ப் சப்போர்ட் பண்ணினேன், உன்கிட்ட நான் எதையுமே மறைக்காமல் எவ்வளோ உண்மையாக பழகினேன், ஏன்டா நீயாவது ஒரு வார்த்தை சொல்லியிருந்துருக்கலாம்ல, இத்தனை பிரச்சனையை வந்துட்டு என்கிட்ட சொல்லாமல் நீ பண்ணுறதுக்கு உனக்கு எப்படிடா மனசு வந்துச்சு, நான் எப்படிதான் வந்துட்டு இனி வந்துட்டு எல்லாத்து மூஞ்சிலேயும் தலை காட்டுவேன், இந்த இந்த வீட்டுக்கு வந்துட்டு ஒரே ஆம்பளையாக இருந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிறது நான் தானே, என்கிட்டயாவது ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்லன்ட்டு நிவின் சட்டையை பிடிச்சோன்னே, அண்ணா விடுங்கண்ணே, உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, நீ எதுவாக இருந்தாலும் காவேரிக்கிட்டே யமுனா கிட்டே கேளுங்க, என் மேலே எந்த தப்புமே கிடையாது அப்படின்னு சொல்ல, காவேரி சொல்லுமா என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கேட்பாரு. இல்லை மாமா அதுக்கெல்லாம் இப்போ டைம் இல்லை, நான் என்னவாக இருந்தாலும் அவசரமாக வந்துட்டு இப்போ சொல்ல முடியாது அப்படின்னு சொல்ல காவேரியோட அம்மா வந்துட்டு உடனே டென்ஷன் ஆயிடுவாங்க. ஏய் நீ யாருடி என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு, உனக்கு இதெல்லாம் பண்ணுறதுக்கு அசிங்கமா இல்லையா, உங்கள் அப்பா இல்லாதனால வந்துட்டு உனக்கு இஷ்டத்துக்கு நீ எது வேணும்னாலும் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு காவேரியோட அம்மா காவேரி ஓங்கி பலாருன்னு அப்புவாங்க. உடனே யமுனா அம்மா ப்ளீஸ்மா நீ புரிஞ்சுக்கோமா, இப்போ என்ன நடக்குதுன்னு உனக்கு தெரியாமல் நீ அக்காவை எதுவும் திட்டாதம்மா ப்ளீஸ்மா, என்னால் தாம்மா இது எல்லா பிரச்சனையும் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி காவேரி யமுனா வந்துட்டு காவேரியோட அம்மாட்ட சொல்லுவாங்க. சாரதா உடனே ரொம்ப டென்ஷன் ஆயிடுவாங்க. இந்த மாதிரி மாற்றி மாற்றி திருட்டு கல்யாணம் பண்ணுறக்காடி உங்களெல்லாம் பெற்று நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்திட்டு இருக்கேன், ஏன்டி என்னை கேவலப்படுத்துறீங்க, உங்கள் அப்பா போனப்பவே நானும் போயிருக்கலாம் போல இருக்கு, இந்த கேவலத்தை இந்த அசிங்கத்தை எல்லாம் பார்க்கறதுக்கு தான் வந்துட்டு என்னை வந்துட்டு நான் உயிரோடு இருக்கேனா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப டென்ஷன் ஆயிடுவாங்க. அதுக்கு விஜய் சொல்லுவார், ஆண்டி ப்ளீஸ் ஆண்டி கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, இப்போ எதுவாக இருந்தாலும் நான் சொல்கிறேன், எல்லா தப்புக்கும் காரணம் நான் தான், எதுவாக இருந்தாலும் வந்துட்டு நிவின் யமுனா கழுத்தில் தாலி கட்டினதுக்கப்புறம் நான் சொல்கிறேன், யமுனாவை நம்ம காப்பாற்றணுன்னா வந்துட்டு இந்த கல்யாணம் நடந்தே தான் ஆகணும் அப்படின்னு சொல்ல சாரதா சொல்லுவாங்க, யமுனாவை நீங்கள் காப்பாற்றவே வேண்டாம், அவள் செத்தா சாகட்டும், இந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணுறதுக்கு எவ்வளோ எப்படி அவளுக்கு மனசு வந்துச்சு, அவளை கஷ்டப்பட்டு படிக்க வச்சு முன்னுக்கு கொண்டு வரணும்னு தானே நாங்கள் எல்லாருமே கஷ்டப்பட்டோம், இவளுக்கு என்ன கல்யாணத்துக்கு இப்போ அவசரம் அப்படின்ற மாதிரி அவங்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. உடனே குமரன் வந்து நிவின் நீ நடந்ததை சொல்லு, எதுக்காக வந்துட்டு யமுனாக்கு கூட வந்துட்டு நீ இது பண்ணிட்டுருக்க, யமுனா கூட கல்யாணம் நடக்கிறதுக்கு எதுக்கு காரணம், என்ன காரணம் அப்படின்னு வருவ கேட்க, இல்லைண்ணே உங்களுக்கு சொல்லணும்னா நான் எல்லா உண்மையும் சொல்ல வேண்டியது வரும், எல்லா உண்மையும் வந்துட்டு என் வாயால் நான் சொன்னேன்னா நிறைய பேர்த்தோட வாழ்க்கை போயிடும், இதனால் வந்துட்டு நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க, அதனால் வந்துட்டு என் வாயால் எந்த உண்மையும் சொல்கிறதுக்கு நான் தயாராக இல்லை அப்படிங்கும்போது பசுபதி வந்து ஆரம்பிச்சிருவார். பசுபதி, குமரன் தம்பி என்ன சொல்லணும், உங்களுக்கு என்ன உண்மை தெரியணும் நான் சொல்லவா, உங்கள் காவேரியும் உங்கள் மச்சான் இருக்கார்ல விஜய், அவருங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்துட்டு நிவின்க்கும் யமுனாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக வந்துட்டு எல்லா முயற்சியும் பண்ணிகிட்ருக்காங்க, அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய காரணம் இருக்குது, அதை மறைச்சி தான் வந்துட்டு எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்ல கேட்க, என்ன காரணம் அப்படின்னு கேட்க, விஜய்க்கும் காவேரிக்கும் வந்துட்டு கான்ட்ராக்டில் தான் கல்யாணம் நடந்திருக்கு, இனி ரெண்டே மாதத்தில் வந்துட்டு உங்கள் மச்சினிச்சி அதாவது காவேரி வந்துட்டு உங்கள் வீட்டுக்கு வந்துடுவாங்க நிரந்தரமாக, காவேரி வந்துட்டு இங்கே இருப்பாங்க. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா என் மாப்பிள்ளை நிவின் வந்துட்டு காவேரி காவேரியை கல்யாணம் பண்ணுறவங்க ஆசைப்பட்டு யமுனா கூட க்ளோஸாக பழகிருக்காங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா யமுனாவுக்கு வந்துட்டு நிவின் மேலே காதல் வந்திருக்கு. இப்போ அதில் நடந்தது தான் பெரிய ட்விஸ்ட்டே. அதனால் வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு யமுனாக்கும் நிவினுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிறக்காக எல்லா ஏற்பாடும் பண்ணிகிட்ருக்காங்க. இதில் என் மாப்பிள்ளை மேலே எந்த தப்புமே கிடையாது அப்படிங்க நிவினோட அப்பா அம்மாவும் சேர்ந்து ஷாக் ஆயிடுவாங்க. என்னடா நிவின் சொல்கிறேன், இந்த உண்மையெல்லாம் நீ என்கிட்ட சொல்லவே இல்லையே, நீ காவேரி வந்துட்டு திருப்பி வந்துட்டு கல்யாணம் பண்ணுறதுக்காக தான் வந்துட்டு நீ யமுனா கூட க்ளோஸாக பழகுனியா, இதுதான் காரணமா நீ யமுனா கூட க்ளோஸ் ஆகிறதுக்கு? அந்த பொண்ணு மனசில் தப்பான ஆசையை வளர்க்குறதுக்கு இதுதான் காரணமாக? உன் மேலே எந்த தப்பும் இல்லையான்னு கேட்க நிவினும் ஆமான்னு சொல்லி தலையாட்டிடுவார். இந்த இந்த உண்மையெல்லாம் எங்ககிட்ட முன்னாடியே சொல்லியிருந்தேன்னா நாங்கள் எல்லாத்தையும் ஒரு வழி ஆக்கிருக்கோமே. ஏன் விஜய் நீ பெரிய இவன் மாதிரி பேசுன, பெரிய நியாயக்கார மாதிரி பேசுன, எல்லா தப்பையும் வந்துட்டு உன் மேலே வச்சுட்டு என் பையனை வந்துட்டு பழி சொல்கிறியா? நீ தானப்பா வந்துட்டு என் பையனை வந்துட்டு வெயிட் பண்ண சொல்லியிருக்க. ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் வந்துட்டு காவேரி கூட வந்துட்டு நிவினை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்ற ஒரு பொய்யான ஒரு உண்மையை சொல்லி என் பையனோட வாழ்க்கைக்கு எடுத்தது நீ தானே. இப்போ நீ நல்லவ மாதிரி வேஷம் போட்டுட்டு இப்போ யமுனா கழுத்தில் கல்யாணம் தாலி கட்ட சொன்னால் என்ன பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் அப்பா வந்துட்டு ரொம்ப டென்ஷனாக வந்துட்டு விஜய் கேள்வி கேட்பார். விஜய் வந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்துட்டு ரொம்ப ஸ்டன்னாகி நின்றுவார். ஏன் இந்த மாதிரி வந்துட்டு எல்லாரும் முன்னாடி வச்சுட்டு காவேரி வந்துட்டு கேவலப்படுத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு கண்ணுலேருந்து அவருக்கு தண்ணியாக வரும். காவேரி வந்துட்டு விஜய் ஒரு பார்வை பார்ப்பாங்க. எல்லா தப்புக்கும் காரணம் வந்துட்டு என்னை இப்போ எல்லாரும் சொல்கிறாங்களே, இது எல்லாத்தையும் பண்ணது நீங்கள் தானே, என்னை எவ்வளோ தூரம் கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி எல்லாரும் முன்னாடி தலைக்குனிய வச்சுட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு இதோ ஒரு பார்வையோடு வந்துட்டு விஜயை பார்ப்பாங்க. விஜய் வந்துட்டு காவேரி உன்னோட மனநிலை எனக்கு இப்போ எப்படி இருக்கும்னு புரியுது, எல்லா தப்புக்கும் நான் தான் காரணம், என்னை மன்னிச்சிரு காவேரி அப்படிங்கிற மாதிரி விஜய் வந்துட்டு காவேரியை பார்த்துட்டு கண்ணுலேருந்து தண்ணி வரும். பட் இந்த எல்லா தப்பையும் வந்துட்டு எல்லா பிரச்சனையும் வந்துட்டு நான் வந்து பார்த்துக்கிறேன், உன்னை வந்துட்டு யார் முன்னாடி வந்துட்டு தலை குனிஞ்சு நிறுத்த வைக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நினைப்பாரு.